கியாமத்து நாள் நெருங்கும் போது உலகத்துல பிரம்மாண்டமான யுத்தம் நடக்கும். முழு உலகமும் சிரியாவை டார்கெட் பண்ற காரணம் உங்களுக்கு ஏன் இன்று இப்ப விளங்கும். ஏன் வெளிநாட்டு படைகள், நேட்டோவுடைய படைகள், அமெரிக்காட படைகள், ரஷ்யாட படைகள், சைனாட படைகள் எல்லாம் போய் சிரியால டெண்ட் அடிச்சது ஏன்? சிரியால தான் நான் சொன்ன யூப்ரட்டிஸ் நதி ஓடுது, புராத் நதி. எங்களுக்கு முஸ்லிம்களுக்கு ஹதீஸ் தெரியாம இருக்கலாம், குர்ஆன் தெரியாம இருக்கலாம். யூதர்களுக்கு நல்லா குர்ஆன் தெரியும், நல்லா ஹதீஸ் தெரியும், நாயகம் சொன்னா நடக்கும் என்று தெரியும். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கியாமத்துடைய நாள் நெருங்கும் போது அந்த யூப்ரட்டிஸ் நதி ஒரு பெரிய தங்க மலையை வெளியே கக்குமா. தங்க மலை அந்த நதியிலிருந்து வெளியே வரும். முழு உலகமும் மூணா பிரிஞ்சி அந்த தங்க மலையை எடுக்கிறதுக்காக யுத்தம் செய்யுமா. இப்ப விளங்குதா ஏன் போய் நிக்கிறான் அங்க சகோதரர்களே? ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முஸ்லிம்கள் யாரும் அந்த தங்கத்தை எடுக்க போக கூடாது. ஏன்? அது யாருக்கும் கிடைக்காது. லட்சக்கணக்கான மக்கள் அந்த யுத்தத்தில் செத்து மடிவார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப நதியை பார்த்ததுக்கு பின்னால் ஏழாம் வானத்துடைய போர்டர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிக்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இதுக்கு அங்கால எனக்கு வரையல, இதுக்கு அங்கால எனக்கு வரையலாது. ஃபகாப காஸைனி அவ் அத்னா. சொன்னாங்க, ஜிப்ரீல் ஏன் வரையலா? அல்லாஹ்வுக்கும் எனக்கும் யா ரசூலல்லாஹ் 70 பிரைட் ஸ்கிரீன் அல்லாஹ் போட்டு வச்சிருக்கிறான். 70 ஒளி திரைகளை அல்லாஹ் போட்டு வச்சிருக்கிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சாதாரண ஆளா? 600 ரெக்கைகள், ரெக்கையுடைய ஒரு ஓரத்தால தான் இன்றைக்கு ஜோர்டான்ல டெட் சீ உருவாகி இருக்கு. ஜோர்டான்ல உங்களுக்கு தெரியும் ஷாக்கடல் இருக்குதா இல்லையா? யாராவது அதுல பாஞ்சா உள்ளுக்கு போக மாட்டான், மிதந்து கொண்டிருப்பான். ஷாக்கடல் யாரால உருவான கடல் அது? லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டம் வாழ்ந்த 40 ஊர்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய ரெக்கையின் ஒரு ஓரத்தால் அப்படியே கலட்டி எடுத்தார். இதெல்லாம் கட்டுக்கதை எல்லாம் ஹதீஸ்ல வாரது. எனக்கு ஒவ்வொன்றா சொல்லிட்டு போறதுக்கு நேரம் இல்லை, டைம் முடிய போகுது. சகோதரர்களே, தூக்கி எடுத்தா எதுவரைக்கும் தூக்கினார்? எதுவரைக்கும் தூக்கினார்? முதலாம் வானத்தில் இருந்த மலக்குமார்களுக்கு அந்த ஊர்ல இருந்த கோழியும் கழுதையும் கத்தின சத்தம் கேட்டுச்சான். அவ்வளோ ஒசரத்துக்கு தூக்கி எடுத்து அந்த ஊர் அப்படியே பெரட்டி அடிச்சார். அந்த அடிச்ச அடியில வந்த பள்ளத்துல தான் இன்றைக்கு டெட் சீ உருவாகிறது.
ஒரு சமுத்திரம், சாக்கடல், அவ்வளவு வல்லமை. அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், தி குவா இன்ததில் அர்ஷி மக்கீன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் யார் தெரியுமா? ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆள் அவர், பலசாலி. அல்லாஹ் குர்ஆன்ல சர்டிபிகேட் கொடுக்கிறான். அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கும் என்னுடைய ரப்புக்கும் மத்தியில் 70 ஒளித்திரைகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். நான் ஒன்றை நெருங்கினாலும் கருகி சாம்பலாக மாறிவிடுவேன், பத்தி வைத்திருவேன் நான், என்னால் முடியாத நாயகமே, நீங்க போங்க யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாத்தையும் தாண்டி போறாங்க போறாங்க, அல்லாஹ்வை நெருங்கினார்கள், சந்தித்தார்கள். சகோதரர்களே, நீண்ட வரலாறுகள். கடைசியாக அல்லாஹ் எங்களுக்காக, நாங்க சொர்க்கம் போறதுக்காக 50 நேர தொழுகையை கையில கொடுத்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷமா திரும்பி வரும்போது ஆறாவது வானத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு பெரியல் போட்டான். எங்க வைத்து வாரீங்க? அல்லாஹ் என்ன தந்தான்? 50 நேர தொழுகையை தந்தான். மாஷா அல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, உலகத்துல அவர் என்னத்தான் கூடயா நேசிச்சார்? யார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகத்தில் நேசித்தது ஆயிஷா நாயகி. புகாரியுடைய ஹதீஸ் கேட்டா சொல்லுவாங்க, உலகத்துல யாரு விருப்பம் உங்களுக்கு? மன் அஹப்புன் நாசி இலை சொல்லுவாங்க ஆயிஷாம்பா. அந்த ஆயிஷா நாயகியை சொல்றாங்க, நாம் பொறாமப்படுற அளவுக்கு அந்த ஹதீஜாவை ஒரே புகழ்வார், ஹதீஜா நாயகியை புகழ்வார். நான் சின்ன வயசு, ஒரு நாள் வந்த கோபத்துல நான் கேட்டேன், இந்த கிழவிட பேச்சை விட்டா வேற பேச்சு இல்லையா உங்களுக்கு? ஒரே இந்த கிழவிட பேச்சு தானா? நான் உங்களுக்கு சிறந்த மனைவியா இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முகம் சிவத்தது, சிவத்தது, சிவப்பாக மாறியது. ஆயிஷா இத் ஆமனத் பி வ கஃபர பி அன்னாஸ். அப்படி சொல்ல வேண்டாம். முழு மக்காவாசிகள் என்னை நிராகரித்த நேரம், யா ரசூலல்லாஹ் நான் உங்களை நம்புகிறேன் என்று சொல்லி ஈமான் கொண்டவள் என்னுடைய ஹதீஜா. வஸத்தகத்னி வகத்தபனி அன்னாஸ். எந்த வாயால மக்காவாசி முஹம்மத் உண்மையாளர், முஹம்மத் நம்பிக்கையாளர் என்று சொன்னானோ அந்த வாயால நான் நபி என்று சொன்ன உடனே இவன் பொய்யன் என்று சொன்னான். ஆனா ஆய் ஹதீஜா சொன்னால், இல்ல யா ரசூலல்லாஹ், நீங்க உண்மைதான் சொல்றீங்க. யாருக்கு கிடைக்கும் இப்படியான மனைவி? சொன்னாங்க, வவாசத்னி பிமாலிஹா இத் ஹரமனி அன்னாஸ். ஆயிஷா, முழு மக்காவுல எந்த இஸ்லாத்தை வளர்க்கிறதுக்கு, இந்த கலிமாவை வளர்க்கிறதுக்கு ஒருத்தன் ஒரு ரூபா செலவழிக்கிறது.
மதீனாவாசி தான் அள்ளி கொடுத்ததெல்லாம். மக்கால ஒருத்தர் எனக்கு தரல, ஆனால் இந்த சொத்து செல்வம் எல்லாத்தையும் என்னுடைய ஹதீஜா அள்ளி தந்தாள். யா ரசூலல்லாஹ், முழு தீனுக்காக செலவழியுங்கள். அப்படிப்பட்ட மனைவி எனக்கு கிடைக்காது. அந்த மனைவி மவுத், நபியுடைய 50வது வயது. சகோதரர்களே, அதுக்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பாதுகாத்த, உயிரை விட மேலாக மதித்த தன்னுடைய மகன் அகீல், தன்னுடைய மகன் அலி, தன்னுடைய மகன் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹும், இவர்களை விட நபியை புள்ளைய போல காப்பாத்தினவர் தான் அபூ தாலிப். அவரும் மவுத். மக்காவாசி சும்மா விடுவானா? ரெண்டு தலையும் மௌத்து. நாயகத்தை தொல்லப்படுத்தவே ஆரம்பிச்சான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி, இந்த மக்கா தான் நம்மள கபூல் செய்தில்ல, தாயிஃபுக்கு போய் பார்ப்போமே. போனாங்க, 90 கிலோமீட்டர் நடந்து போனாங்க. ஸைத் இப்னு ஹாரிஸா தன்னுடைய வளர்ப்பு மகனையும் கூட்டிக் கொண்டு 90 கிலோமீட்டர் நடந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 10 நாள் தங்கினார்கள். உலகம் அழியாததுதான் குறை. அவ்வளோ அநியாயம் செய்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு. சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்ட பிச்சைதான் இன்றைக்கு தாயிஃப் நுவரெலியாவை போல அழகான ஒரு ஊராயிக்குது. போய் பார்த்தவங்களுக்கு தெரியும். நாயகம் போட்ட பிச்சை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்திரம் அன்று அனுமதி கொடுத்திருந்தால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மக்காவுடைய மலைகளுக்கு மத்தியில தாயிஃப் நகரத்தை போட்டு நெசுக்கி இருப்பான். இப்படி எல்லாம் கஷ்டப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் கொடுத்த பரிசுதான் இந்த மிஅராஜ். யா ரசூலல்லாஹ், எனக்காக இவ்வளவு கஷ்டப்படுறீங்களா? எனக்காக இவ்வளவு தியாகமா? சரி, என்ன சந்திக்க ரெடியாகுங்க, நீங்க என்ன சந்திக்க ரெடியாகுங்க. எங்க அமெரிக்கா, லண்டன், அங்கேயா பிரயாணம்? ஏழாவது வானத்தை தாண்டி உலக வரலாற்றில் யாரும் போகாத, யாரும் போக முடியாத பிரயாணம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் வந்தார். டேய், கொஞ்சம் ஒரு யூரோப் கண்ட்ரீஸுக்கு போய் வந்தா.